குறிப்பிட்ட நேரத்தில் நேரடியாக வந்து கையங்களவுமா கைது செய்திருக்கணும். அந்த வாகனம் தான் இது. ரெண்டு பிரிவை நான் வந்து பார்க்குறேன். ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு, ஆட்சி மாற்றத்துக்கு முதல்னு சொல்லி, இப்போ ஆட்சி மாற்றம் வர்றதுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல நிறைய வாள்வெட்டுக்கு அந்த செயல் இந்த செயல்னு நியூஸில் வந்து நிறைய படிக்க. இப்போ ஒரு கொஞ்ச காலமாக அந்த செயல்பாட்டை காணல. என்ன இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு அநியாயமான ஒரு செயல்பாடு அப்படின்றது தெரியும். அம்மா வந்து விடிய வெள்ளனா கட்டிருக்கிற. அதுக்கு பிறகு போலீஸுக்கு நீங்கள் தகவல் வழங்கினீங்க.
உடனே 7 மணிக்கெல்லாம் போலீஸுக்கு போயிட்டேன்.
போலீஸ் என்னென்று அதுக்கு பிறகு இதை இனங்கண்டு பிடிச்சது?
அவர் சொன்னார், அம்மா நீ அலார, இந்த அலுப்ப நான் உனக்கு கொண்டு வருவேன் தான் அம்மா அவர் சொன்னார் போலீஸ்.
போலீஸ் இப்போ இதில் கதைச்சு கொண்டு வந்தவரா?
ரமேஷ் போலீஸ்.
ஒரு கருப்பு வட்டாவில் இழுத்து கொண்டு போயிட்டாங்க. எங்கட வீட்டை கேமராவில் வந்து செக் பண்ணோம்.
உங்கள்ட கேமராவில் வந்து நாங்கள் செக் பண்ணி போட்டு போலீஸுக்கு கொண்டு வந்து போலீஸுக்கு கொடுக்க போலீஸ் இல்லைன்னு சொல்லி போட்டு, இது வாகனம் இல்லைன்னு சொல்லி.
தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அம்மாட்ட தான் இந்த பிரச்சனையை கேட்கறதுக்காக வந்தனா இந்த அண்ணா வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார், இவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார். இது இந்த இடத்துக்கு நான் வந்த இடத்துல இப்போ
அளவு போயிருக்கு.
பேர் வந்துட்டாங்க.
இப்போ 20 பேர் வந்துட்டாங்க. ஓ, அப்போ வந்து பாருங்க, ஊருக்குள்ள ஒருத்தன் மட்டும் வேட்டையாடி இருக்கிறான். இந்த கேஸ் எனக்கு இப்போ ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முதலே வந்து தெரியும். தர்மபுரத்தில் படிப்பிக்கிற எங்களுடைய மாஸ்டர் அவற்ற வீட்லையும் கூட கைவரிசையை வந்து காட்டியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குடலை கூட துப்புரவு செய்து கொண்டு போயிருக்கிறாங்க.
கதைச்சினாங்க.
இப்போ போலீஸ் உங்களுக்கு என்ன சொல்லி இருக்குது?
போலீஸுக்கு ஒரு முடிவு ஒன்றும் சொல்லல. இன்றைக்கு முடிவு சொல்லணும்.
பண்ணிருக்கு தானே போலீஸ் வந்து அதுக்கு ஒரு முடிவு எடுத்து தெரியலைன்னு சொன்னால் அடுத்த கட்டமாக நாங்கள் என்ன பண்ணுவோம்?
எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தில் தர்மபுரம் என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் வந்து இவ்வளவு நாளும் ஒரு பெரிய அளவிலான ஒரு களவொன்று நடந்து கொண்டிருந்தது. அது நிறைய பேரை பாதிக்கிற அளவில் அந்த களவு வந்து இருந்தது. அது யார் யார் யாருன்னு சொல்லி எல்லாருமே தேடிக்கொண்டு போலீஸார் வந்து இப்போ ஒரு மாத கால பகுதியாக வந்து தேடிக்கொண்டு இருந்தாங்க. பரபரப்பாக இருந்தது. அண்மையில் வந்து சில சில தகவல்களும் வந்து வந்திருந்தது. அவர் வந்து இன்றைக்கு கையும் மையுமா எங்களுடைய தர்மபுர போலீஸாரால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதை தான் வந்து பார்க்க போகிறீங்க. இனி வர்ற காலங்களில் இப்படியான சம்பவம் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஊர் மக்களோட ஒற்றுமை அப்படின்றது வந்து தேவை. இந்த ஒரு விடயத்தால் நிறைய பேற்ற வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படுது. இது இப்போ நான் பதிவு செய்கிற விஷயம். பதிவு செய்யாமல் போலீஸில் போய் கேஸ் கொடுக்காம கான்னு சொல்லி போட்டு போகிற குடும்பம் ஒரு பகுதியினரண்டா ஒரு பகுதியினர் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குற இந்த இரண்டு பகுதியும் இருக்கும். கொடுத்து நாங்கள் இனி வழக்கண்டு போய் அது மாதக்கணக்கில் இழுபடும், அது தேவையில்லை அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போகிற குடும்பம் மரவாசி இது. அப்போ இந்த செயல்பாட்டை வந்து உண்மையிலேயே கட்டுப்படுத்தணும். இதை ஒரு ரெண்டு பேர் தான் இந்த செயல்பாட்டில் வந்து ஈடுபடினோம். அவர்கள் வந்து மக்களால் இனங்காணப்பட்டு அகற்றப்படையக்குள்ள அவர்களுக்கு சரியான தண்டனை கொடுத்து அவர்கள் அடையாளப்படுத்த படையக்குள்ள அந்த ஊர் வந்து பாதுகாக்கப்படும். அந்த வகையில் எங்களுடைய பகுதியிலிருந்து ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. என்ன மாதிரி ஒரு திருட்டில் வந்து ஈடுபட்டிருக்கிறார், எவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு விஷயம் அப்படின்றத வந்து பாருங்கள். எவ்வளவு துணிவோடு அந்த செயல்பாட்டை வந்து செய்திருக்கிறார் அப்படின்றதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்படி சொல்லலாது. இன்றைய பிடிச்சவங்க தானே.
இன்றைக்கு பிடிச்சிட்டாங்க. என்னண்டு?
இவ்வளோ நாளும் வெயிட் பண்ணவங்க இன்றைய பிடிச்சவங்க தானே.
ஓ நில்லுங்க. ஓ வணக்கம் அம்மா, உங்கள்கிட்ட தானே மாடு?
ஓ
ஓ என்ன நடந்தது? எத்தனை மணிக்கு காணாம போனது மாடு?
மாடு காணப்படாது. 8 மணிக்கு விடியப்புறம்னா நாங்கள் மாட்டை பார்த்தது.
ஆ
இரவு 6 மணிக்கு நான் மாடு கட்டினேன். 6 மணிக்கு மாடு கட்டிட்டு 8 மணிக்கு வாழை இலை எல்லாம் குப்பை இலைகள்லாம் கொண்டாந்து போட்டேன் மாட்டுக்கு.
இரவோ?
ஓ, இரவு 8 மணிக்கு மாட்டுக்கு.
எங்கே இருக்கு உங்களோட வீடு?
இந்த பக்கத்துலேயே. ஆ
இந்த ரோட்ல இருந்து
அந்த சரி.
இதுக்கு அங்கே பின்னுக்கு இருக்கிறது என்ன?
ஆ ஆ
ஓ அந்த பின்னுக்கு இருக்கிறது. இதுல இருந்து ஒரு 200 150 மீட்டர் இருக்கும். ஆ
ஓ, அப்போ கட்டினாரு. கட்டி போட்டு நான் இரவு சாப்பாடு போட்டுட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு ஜெபம் பண்ணி போட்டு நான் சாப்பிட்டு நான் படுத்துட்டேன். படுத்த பிற்பாடு விடிய ஒழும்பி நான் விளக்க மரம்ட்டு முட்டம் கூட்ட வந்தோம். முட்டம் கூட்ட வார நேரம் நான் என்ன செய்ய கேட்டை திறந்து மாட்டை தான் பார்க்குறது. மாட்டை பார்க்குறேன்னா மாடு ரெண்டையும் காணையில் கட்டுன லெக்கில் மாடு ரெண்டும் கட்டின லெக்கில் காணாமல் இருக்கவும் நான் உடனே இந்த மன வேதனை பட்டுச்சு. வேதனை பட்டு நான் டக்குனு அங்கிட்டு இங்கிட்டு ஓடி பார்க்க அந்த மற்ற மாடு வந்து அந்த அழிச்ச மாட்டுக்கிட்ட பக்கத்தில் நின்றுச்சு. நிற்க நான் ஓடியாந்து பார்த்தேன். வந்து பார்க்க அந்த மாட்டில் கயிறு இல்லை. அந்த மாட்டுலேயும் கயிறு இல்லாமல் இருக்கும். நான் அந்த மாட்டில் கயிறை காண இல்லை. கொம்பு மாடை அழிச்சிட்டாங்க. தலை கிடக்கு, வேறு குடலெல்லாம் கொண்டு போயிட்டாங்க.
யார் சொன்னது இங்கே இதுக்குள்ள கிடக்கு? யார் கண்டது?
நான் தான் வந்து கண்டேன்.
நீங்கள் அப்படியே மாடை தேடி கொண்டு வலிக்கிட்டீங்க. எத்தனை மாடம்மா வச்சிருக்கிறீங்க மொத்தம்?
ஓ, எல்லாம் எனக்கு 9 மாடு நின்றுச்சு.
9 பசு மாடு இருக்கு.
9 பசு மாடுன்னு இல்லை, 2 நாமம் கண்டோம், மற்றது பசு மாடுக.
பசு மாடு.
ஓ,
ஆ மற்றது அதை அந்த இரவு நீங்கள் சாப்பாடு போட்டு உங்களோட வீட்டோட கட்டி வச்சு அதை அவுத்து விட்ட மாடும் இல்லை.
அவுத்து விட்ட மாடு, அவன் அவுத்து விட்ட மாடு இல்லை இந்த மாடு.
ஆ அதை படிக்கையில் கட்டி வச்சிருந்த மாட்டை தான் கொண்டு வந்துருக்குறாங்க.
ஆ ஓ ஓ, அதை இல்லை இல்லை, அரும் கட்டி தான் வச்சிருந்தது. அதான் அவுத்து கயிறை எடுத்துட்டாய்யா. கயிறை எடுத்து அதையும் அழிக்க வெளிக்கிற அந்த மாதிரி துள்ளி அடித்து வெளிக்கட்டு இருக்கு.
ஓ இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு அநியாயமான ஒரு செயல்பாடு அப்படின்றது தெரியும்.
ம்.
அம்மா வந்து விடிய வெள்ளனா கட்டிருக்கிற. அதுக்கு பிறகு போலீஸுக்கு நீங்கள் தகவல் வழங்கினீங்க.
ஓ, உடனே 7 மணிக்கெல்லாம் போலீஸுக்கு போயிட்டேன்.
போலீஸ் என்னென்று அதுக்கு பிறகு இதை இனங்கண்டு பிடிச்சது
அவர் சொன்னார், அம்மா நீ அழாற, இந்த அலுப்ப நான் உனக்கு கொண்டு வருவேன் தான் அம்மா அவர் சொன்னார் போலீஸ்.
போலீஸ். இப்போ இதில் கதைச்சு கொண்டு வந்தவரா?
ஓ ஓ, ரமேஷ் போலீஸ்.
ஆ ஆ
ரமேஷ் போலீஸ் சொன்னார், நீ அழாரம்மா, நான் இப்போ மாடை கொண்டாந்து இல்லை நில்லம்மா, சற்று நடுங்குறம்மா, நீ ஈரம்மான்னு தான் சொன்னவர். அப்போ நான் சரின்னு சொல்லி அதில் இருந்தேன். இருந்தாலும் நான் அந்த மாடை நான் புள்ள மாதிரி வளர்த்தேன். எனக்கு சரியான கவலை, இன்னொரு ஆளுக்கு மாடு தான், இன்னொரு ஆளுக்கு மாடை இருந்தாலும் அது நான் புள்ள மாதிரி வளர்த்தேன், புள்ள மாதிரி தான் பால் எடுத்தேன். எந்த மாடை கொண்டுட்டு நின்றா நான் கவலையே பட மாட்டேன். ஏசப்பா என்ன ராசா நீ தம்பா எனக்கு காட்டி தந்த இன்னொரு எனக்கு கெட்ட பேர் வாங்க விடாமல் செஞ்சுட்டாரே, எனக்கு காணும். என்ன சொல்லுங்க தம்பி.
ஓ சரி, இப்போ நாங்கள் போய் அந்த மாடு இருக்கிற இடத்த ஒருக்கா பார்ப்போம். சரியம்மா. இப்படியான சம்பவம் நீண்ட நாளாக வந்து எங்களுடைய பகுதியில் வந்து நடைபெற்று கொண்டு வர்றோம். ஒரு மாதம் காலப்பகுதியாக இது எல்லா இடத்துலையுமே நடக்குது. இங்கே இருந்து யாழ்ப்பாணம் இல்லை வேறு இடங்களுக்கு வந்து கொழும்பு, வவுனியா இந்த மாதிரியான இடங்களுக்கு வந்து கனரக வாகனங்கள் மூலம் டக்குன்னு இறைச்சியாக்கி அதை இறைச்சியை போட்டு கொண்டு போகிற ஒரு சிஸ்டம்.
இவர் வந்து பழைய இவர் வந்து பழையில உள்ளவர்.
இவா இந்த செயல்பாட்டை இங்கே செய்தவர், இங்கே சலூன் வச்சிருந்தவர் இல்லோ?
செயல்பாட்டை செய்தவர் வந்து பழையில இங்கே சலூன் வச்சிருக்கார். ஏற்கனவே இவர் வந்து சங்கிலி அறுத்து இவருக்கு
சங்கிலி அறுத்த கேஸ் முதலே இருக்கு என்ன அவருக்கு?
கேஸ் ஏற்கனவே இருக்கு.
ஆ ஆ
என்னண்டா பிரமந்தனாரில் வந்து ஒரு புள்ளி ஒன்று ஒன்று தலைமையர் வெட்ட வந்த இடத்துல தலைமையர் வெட்டி முடிஞ்சு வெளிக்கிட்டு போயிருக்கல. அந்த பிள்ளைக்கு பின்னால் போய் தாயின் சங்கிலி அறுத்து கொண்டு போய் ஏற்கனவே கேஸ் இருக்குது. அப்போ அந்த கேஸை கூட இவ எக்ஸ்டெண்ட் பண்ண இல்லை.
ஆ
மற்றது என்னட்ட இந்த ரெண்டு மாடு பால் குடிக்கிற கண் மாடு போயிருக்கு.
உங்களையும் நீங்களும் இதால் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் தான்.
ஓ ஓ எனக்கு 30ஆம் தேதி போன மாதம் 30ஆம் தேதி மாடு போனது. போய் வந்து உடனே பொருசை கூட்டி கொண்டு வந்து எல்லாம் காட்டி எல்லாம் விசாரணை செய்து முடிய
ஒரு கருப்பு வட்டாவில் இழுத்து கொண்டு போயிட்டாங்கன்னு எங்கட வீட்டை வச்சு கேமராவில் வந்து செக் பண்ணவங்க.
ஓ ஓ உங்கள்கிட்ட கேமராவில் வந்து நாங்கள் செக் பண்ணி போட்டு போலீஸுக்கு கொண்டு வந்து போலீஸுக்கு கொடுக்க போலீஸ் இல்லைன்னு சொல்லி போட்டு இது வாகனம் இல்லைன்னு சொல்லி.
ம்
ஆனால் எனக்கு சொல்லப்பட்டது என்ன பிரச்சனைன்னு சொன்னால் போலீஸ் சரியான முறை சொன்னது 1:30க்கு வாகனம் இதால் போனது, அதுக்குள்ள மாடு கிடந்தது, நாங்கள் கண்டு நாங்கள் நல்ல ஸ்பீடாக போனது, மறிக்க இல்லையுண்டு.
ம்
மற்ற எங்கிட்ட ஒழுங்கால திரும்பினதையும் தான் கண்டு நான்.
ஆனால் அதே வாகனம் தான் அந்த கருத்தை
அதே வாகனம் தான் இப்போ பிடிபட்டு இருக்குது. அப்போ இது வந்து உண்மையான பிரச்சனை என்னென்னு சொன்னால் போலீஸுக்கும் இதுக்கும் உடந்தை இருக்கின்றதை நாங்கள் சொல்கிறோம்.
உங்களோட ஒரு பார்வை. ஆனால் அவர் வந்து கரெக்டாக பிடிச்சிருக்கிறாரு.
எங்கண்ட பாரு பிடிச்சிருக்கண்டா அவருக்கு தெரியும் ஏற்கனவே என்ன பிரச்சனை. நான் இந்த அளவு ரிப்போர்ட்டும் போய் கொடுக்கல. போலீஸ் அதிகாரி சதுரங்காசர் சொல்கிறார் ஒன்று பிரச்சனையும் இல்லையான்னா உங்கள்கிட்ட மாடு வேகமாக பிடிபடும் கொண்டு யூஎஸ் இப்போ வாகனம் தானே.
ஆனால் அவங்க தேடி இப்போ போலீஸ் தர்மபுரம் போலீஸை மட்டும் பொறுத்த மட்டும் அதை வந்து எனக்கும் தெரியும். எங்களோட இடத்துலையும் வந்து அதை உறுதிப்படுத்துறதுக்காக இந்த ரமேஷ் என்று சொல்லக்கூடிய போலீஸ் வந்து பார்த்தவர், எங்களோட வீட்டை கேமரா பார்த்தவர், எவிடன்ஸ் எடுத்துட்டு போனவர்.
ஓ நான் தான் வந்து நானும் வந்து பார்த்தேன். நான் பார்த்து கொண்டு போயிட்டு அப்போ திருப்பி நாங்கள் சொல்கிறோம் வாகனம் திருப்பி அதோட சம்மந்தப்பட அந்த எனக்கு ஏற்கனவே தகவல் தந்தவர் இருக்கிறார் தானே.
ம்
அவர் சொல்கிறார் என்னென்னு சொன்னால் தன்னை கொண்டே இப்போ ஓய்சியரோட மாட்டி விட்டுட்டியல் தான் கேட் சாத்த வரைக்குள்ள தான் வாகனத்தை கண்டேன் நான், அதைத்தான் நான் உங்களுக்கு சொன்னேன் நான். அப்போ நான் திருப்பி சொன்னேன் என்னென்னு சொன்னால் நீங்கள் அப்படி இல்லை, நீங்கள் மாட்டின கலர் சொல்லியிருக்க, நான் உங்களுக்கு சொல்லல தான் நம்ம மாட்டின கலர், நீங்கள் மாட்டின கலர் சொல்லியிருக்கிறேன், நேரம் சொல்லியிருக்கிறேன், நான் அதன்படி ஆஸ்பத்திரி சந்தி தாண்டி வாகனம் போயிட்டு சென்று சொல்லுறீங்க இத்தனை மணிக்கு, அதன்படி நான் டிகே காத்திக்கிட்ட இதில் போய் நான் செக் பண்ணி பார்க்கல, நான் இன்னொரு ஆளும் போய் பார்க்கல, வாகனம் வந்து சொல்லியும் 15 நாளாக வந்து அவை அதை பார்க்கல. போய் திருப்பி நான் தான் முதல் வந்து பார்த்தேன்.
நீங்கள் தான் வந்து முதல் பார்த்ததோ?
நான் திருப்பி நானும் அவர் மாப்பிள்ளைன்னு சொல்லி
ஆ இல்லை, அவங்களும் தேடிக்கொண்டிருப்பாங்க. அதை ஒரு உறுதிப்படுத்தி இப்போ சரியாக கைது செய்திருக்கிறாங்க ஆக்களை.
சரி இல்லை அது சரி அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் இல்லைன்னு சொல்லல. இல்லை அப்படியான நேரத்தில் கூட நான் அறிவிக்க கூட ஒரு 10 நாள் 12 நாளைக்கு பிறகு தான் நான் தான் பேருந்து கூட்டி கொண்டு வந்தது. அவையே உங்களை திரும்ப பெருசாக கூட்டி கொண்டு வந்து திருப்பி நான் கமரா பார்த்து எடுத்தது.
ஆ இதுக்கெல்லாம் கடும் நடவடிக்கை எடுக்கக்குள்ள இந்த மாதிரி செயல்பாடு குறையும்.
குறையும், கட்டாயம் குறையணும். என்னடா இது மட்டும் இல்லை, இப்போ எங்கண்ட மாடும் இல்லை, இந்த இவற்ற மாடு போயிடுது பக்கத்தில், ஒரு கிழமைக்கு முன்ன இவற்ற மாடு போயிருக்கு. அப்போ இப்போ தரும
ஆட்டா மாடு இங்கே சேர்ற மாடு போயிருக்குது பாருங்க. சார் என்ன நடந்தது சொல்லுங்க.
எங்கட மாடும் 10ஆம் மாதம் 25ஆம் தேதி வீட்டு வாசல்ல கட்டியிருந்த மாட்டை இரவு வந்து 11 மணிக்கு விட்டு கொண்டு போயிட்டாங்க.
ஓ, தர்மபுரத்தில் படிப்பிக்கிற எங்களுடைய மாஸ்டர் அவற்ற வீட்லையும் கூட கைவரிசையை வந்து காட்டியிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அம்மாட்ட தான் இந்த பிரச்சனையை கேட்கறதுக்காக வந்தனா இந்த அண்ணா வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார், இவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார். இது இந்த இடத்துக்கு நான் வந்த இடத்துல இப்போ இது மாதிரி பாதிக்கப்பட்டாக்கள் எவ்வளவோ பேர் அவங்க மாட்டை காணையிலன்னு சொல்லி போட்டு அந்த பாருங்க, ஆளை வந்து ஆள்ற கதையை பாருங்க. இதுவர் மட்டும் இல்லை, மொத்தம் வந்து
13 கேஸ் கொடுத்துருக்கானுங்க. இது வரைக்கும் மாடு காணையிலேன்னு சொல்லி தருமபுரம் போலீஸில் வழக்கு கொடுத்துருக்கேன். நானும் வழக்கு கொடுத்துருக்கிறேன். இந்த 6 ஆடு காணையிலேன்னு வழக்கு கொடுத்துருக்கேன் தருமபுரம் போலீஸில்.
ஓ, இப்படி அதுவும் இது ஆடு மாடுகளை வந்து வளர்த்து கொண்டிருக்கிற உறவுகள் வந்து அது ஒரு வாழ்வாதாரம், வேறு தொழில்.
எங்களோட வாழ்வாதாரம் எங்களோட இதுகளை தான் இப்படி களவெடுத்து செய்து கொண்டிருக்கானுங்க.
அப்போ
இதுக்கு போலீஸ் ஒரு நல்ல சட்ட நடவடிக்கை ஒன்று எடுத்துடணும்.
ஒரு கடும் நடவடிக்கை வந்து எடுக்கணுமன்றதை வந்து மக்கள் இப்போ நான் இந்த பிரச்சனையும் அந்த அம்மாட பிரச்சனையும் சொல்லி வந்து வந்து பார்க்க நின்ற இடத்துலயே வந்து பார்த்தா இவற்றை மாடு காணாம போயிருக்கு
நீங்கள் காலமும் போலீஸில் வந்து பார்த்துருந்தீங்கன்னா சொல்லியிருக்க மாட்டீங்க. நியாயமான பேர் மாடு காணையிலேன்னு வந்து எண்டு கொடுத்த எண்டு துண்டோட வந்து நின்னதுகள் இந்த போலீஸில்.
அங்கே. ஓ, இதை அவை ஒரு புத்திசாலி என்று நினைச்சு கனரக வாகனங்கள், அதாவது மகேந்திரா, கயஸ், கேடிஹெச், நோமல் அந்த சொகுசு வாகனங்கள் இதுகளை கூட பயன்படுத்தி இறைச்சியாக்கி போட்டு கொண்டு போகிறதுக்கு தான் முற்பட்டது. இந்த காட்சியை வந்து உள்ளுக்கு வந்து பாருங்க. இங்க இதுதான் ரோட். இப்போ ரோட்டுக்கும் உள்ளுக்கு சம்பவம் நடந்திருக்கிற இடத்துக்கும் வந்து பார்த்தா ஒரு 50 மீட்டர் தொலைவு கூட இல்லை. எவ்வளவு தைரியமும் துணிவும் வந்து இருக்கணும் இதுக்கு இந்த செயல்பாட்டை வந்து செய்கிறதுக்கு. இந்த மாட்டை அந்த அம்மா வந்து இதில் குந்தி கொண்டிருக்கிறா. இதுக்குள்ள தான் வீடு இருக்குது. இந்த ஆ ஓ கண்ட ரெண்டு பசு மாட்டை போட்டாங்க.
ரெண்டு மாடையும் கொண்டு போயிட்டாங்க.
இப்போ இன்றைக்கு ரெண்டு மாடு தான் போட்டிருக்கோம்.
இல்லை இல்லை, இன்றைக்கு கொண்டு போட்டிருக்காங்க.
இதில் இதை இந்த இடத்த பயன்படுத்தி இதில் தான் உரிச்சிருக்கிறாங்களே. என்ன இதில் என்னென்னு இரவு நேரம் லைட் இல்லாமல் உரிப்பாங்க.
அவங்க சங்கடம் ஏதோ கையில் வச்சிருந்ததை வச்சு தானே வச்சிருக்காங்க.
வித்தக்காரங்களா இருக்கிறாங்களே இந்த மாடு உரியல்ல.
போலீஸ் பிடிச்சி தானே இருக்காங்க. கத்தி கோடாலி, சின்ன கண்ணன் கோடாலி
இதில் வந்து பார்த்தீங்கன்னா குடலை கூட துப்புரவு செய்து கொண்டு போயிருக்கிறான்.
எல்லாம் சகல வந்து
சரி, அவசரத்துக்கு இறைச்சியை மட்டும் கொண்டு போவோம், கள்ள மாடு தானே பிரச்சனை இல்லைன்னு யோசிக்காம நிதானமாக துப்புரவு செய்து கொண்டு போயிருக்கிறான். அதில் எவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே மாட்டை உரித்து கண்டை தூக்கி வெளியே இழுத்து போட்டிருக்கிறான்.
கண்டு
எப்படி ஒரு செயல்பாடு! ஒரு மாடை பசுமாட்டோட மகிமை வந்து ஒரு குழந்தை, ஒரு மனிதண்ட குழந்தை பிறந்து அந்த தாய் இறந்துட்டா ஒரு தாயை வளர்க்கக்கூடிய பக்குவம் வந்து இந்த பசு மாட்டுக்கு இருக்குது. அந்த பிள்ளையை வந்து வளர்க்கக்கூடிய, மனிதண்ட பிள்ளையை வந்து வளர்க்கக்கூடிய தன்மை இந்த மாட்டுக்கு வந்து இருக்குது. அப்படியானதுதான் இந்த பசு மாடு.
கண்டு சின்ன கண்டு ஒன்றும் நாள் கிடக்காது பிறக்கிறது.
இங்கே அதை ஒரு கணக்கில் இதில் காட்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா
கீழே வச்சு மேலே பதிச்சு எடுத்தீங்களா?
ஓ இங்கே உரிச்சு போட்டு இந்த ஒரு கிடங்குக்குள்ளே இதில் போட்டு ரோட்டு அப்படி பார்த்துருக்க பக்கத்தில் ரோட், இஞ்சால பின்னுக்கு ஆக்கள்.
இல்லை, பதிச்சு கீழே.
அந்த கல்லண்ட துணிவு எந்த அளவுக்கு அவன் வந்து எல்லாரையும் இலக்காரமாக நினைச்சிருக்கிறான் அப்படின்றதான் யோசிக்க ஆள் இந்த பகுதியில் வந்து சலூன் வச்சு நடத்தி கொண்டிருந்திருக்கிறார். ஏற்கனவே திருட்டு சம்பவங்களில் வந்து ஈடுபட்டிருக்கிறார். ஒருத்தர் குற்றவாளியாக ஒரு ரெண்டு விஷயங்களில் இது செய்யக்குள்ள அவரை கைது செய்து ஒரு வாய்ப்பை வழங்குறது. அதுக்கு பிறகு அவருக்கு கேஸுகள் பதிவானால் அவருக்கு ஒரு கடும் தண்டனையாக்கப்படக்குள்ள தான் உண்மையிலேயே அந்த கட்டுப்படுத்தப்படும். அதை விட்டுட்டு அவங்கள திரும்ப திரும்ப ஊருக்குள்ளே விடையக்குள்ள அந்த செயல்பாட்டில் அவங்கள ஒரு கரை கண்டவங்களா இருப்பாங்க.
அவர் வந்து பல முள்ளி அடி தான் இருக்கிறார். பல பல முள்ளி அடி.
பல இங்கே களவுக்காகத்தான் அவற்றை குடியிருப்பு இருக்கோ.
அதுக்கு தான் அவர் தொழில். உண்மையான பிரச்சனை அதுதான். என்னென்னு கேட்டால் குடும்பம் உள்ள அங்கே அவர் வந்து கிழமையில 2 நாளைக்கு தான் சலூன் திறக்கிறோம், மற்றபடி இங்கே தான் படுக்கை இல்லை.
ஆ ஆ சும்மா சலூன் பேர்ல சும்மா வச்சிருக்க பெருசா ஆள் போறே இல்லை.
ஓ, சலூன் பேரில் தான் போகிற இல்லை, ஒரு இல்லை, போகிற இல்லை, போகிற இல்லை, வீட்டை போகிற இல்லை.
ஆக்கள் அவர்கிட்ட ஆக்கள் போறையில அவர் வந்து நிறைய தவறான செயல்பாடுகளில் வந்து ஈடுபட்டு இருந்தார்.
இறைச்சி எல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வச்சு பிடிக்கப்பட்டது. பிடிக்க வந்து போலீஸால் வந்து வீட்டுக்குள்ளே வச்சு தான் இறைச்சி எல்லாம் எடுக்கப்பட்டது. இறைச்சி, கயிறு, கோடாலி வீட்டுக்கு கிடந்து.
எல்லாம் அவர்கிட்ட வீட்டில் போய் பிடிச்சிட்டாங்களோ?
அவர் என்னன்னு சொன்னால் இங்கேருந்து கொண்டு போய் வீட்டை வச்சு தான் எல்லாம் பார்ட்ஸாக்கி வெளியில் கொண்டு போய் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆ
கொடுத்து முடிய வீட்டை க்ளீன் பண்ணியிருக்கிறார். எல்லாம் ஈர துணியெல்லாம் போட்டு துடைச்சி போட்டு விட்டுருக்கு. அப்போ போலீஸ்காரர் போய் கேட்க போலீஸ்காருக்கு சொல்லியிருக்கிறேன், நான் ஒரு இடம் போயில, நான் இஞ்சான் படுத்திருக்கிறேன், நான் இப்போ எழும்பினான்.
ஆ ஆ
பொலிஸ்கார சந்தேகத்தில் போலீஸ்கார உள்ளுக்கு போய் பார்த்தா சாமி அறைக்குள்ள பின்னுக்கு சொப்பின் பேக் கூட இறைச்சி கட்டினபடி கிடக்கு.
இறைச்சி கட்டினபடி இருக்குது.
இறைச்சி சொப்பினில் கட்டினபடி இப்போ அது வாகனத்திலாம் கிடக்கு அந்த இறைச்சி.
ஆ
மோட்டர் சைக்கிளில் ரத்தம் எல்லாம் இருக்கு. மோட்டர் சைக்கிளை வச்சு ரத்தம் எல்லாம்
மற்ற மோட்டர் சைக்கிளில் மகேந்திராவே மோட்டர் சைக்கிளையும் பயன்படுத்திக்கிறேன். மோட்டர் சைக்கிள்லாம் கொண்டு போயிருக்கிறேன்.
அந்த மகேந்திரா இங்கே எங்களோட ஊருக்குள்ள தர்மபுரத்துக்குள்ள சொந்தமான ஒரு ஆள்கிட்ட இருந்த வாகனமா?
வாகனத்துல எல்லாம் ரத்தம்
இல்லை இல்லை இல்லை, வெளியில் அவர்
இல்லை,
அதுவும் வெளி மாவட்டத்துக்கு.
ஓ வாங்க.
வெளி மாவட்டத்தில் உள்ள வாகனம் எடுத்து இது பண்ணியிருக்காங்க, எடுத்து ஓடி திரியிற மகேந்திரா ஃபுல்லாக ரத்தம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிற்கிற மூன்று அங்கால வந்து போன மாஸ்டர் எல்லாருமே இதால் பாதிக்கப்பட்ட ஆக்கள். தர்மபுரம் போலீஸில் வந்து 12 வழக்கு.
தருமத்தில் இல்லை ஆக குறைஞ்சது ஒரு 17 18 பேர்ட்ட மாடு களவு போயிருக்கு.
இப்போ ஒரு 20 பேர் வந்துட்டாங்க.
இப்போ 20 பேர் வந்துட்டாங்க.
ஓ,
வழக்குக்கு
ஓ, அப்போ வந்து பாருங்க, ஊருக்குள்ள ஒருத்தன் மட்டும் வேட்டையாடி இருக்கிறான். இந்த கேஸ் எனக்கு இப்போ ஒரு 1.5 மாதத்துக்கு முதலே வந்து தெரியும். போலீஸ் வந்து எந்த வீட்லேயும் வந்து அந்த சிசிடிவி கடையில் உள்ள சிசிடிவி கேமராவை வந்து செக் பண்ணி
வேற ஒருத்தன் வந்து எங்கட ஊருக்குள்ள இது பண்ணல, எங்கட ஊர்ல உள்ள ஒரு ஆள் சப்போர்ட்டோட தானே வேற ஒருத்தன் இங்க எப்படி கலவரம்
இதுக்குள்ளே வந்து செய்கிறான். அப்போ அந்த ஊருக்குள்ளே அவருக்கு ஆதரவு கொடுத்து வச்சிருக்கிற ஆக்களும் ஒரு பிரச்சனைக்குரிய ஆக்கள். உண்மையிலேயே ஒருத்தரோட துணையோட வந்து ஒருத்தருக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம்னா வெளியே இருந்து வர்றாருன்னா ஊர் மக்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு ஒரு ஊர் பாதுகாப்பாக இருக்கிறது அந்த ஊர் மக்கள்கிட்ட கையில் தான் இருக்குது. இப்போ வெளிநபர் வரையக்குள்ளே அவர்களுக்கு நாங்கள் வசதி வாய்ப்பை ஏற்படுத்திக்க அவை தான் துணிஞ்சி திருட்டில் வந்து ஈடுபடுறதா வந்து இருக்கணும். அதை எல்லா மக்களுமே அவதானத்தில் கவனத்தில் செலுத்தணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 மாட்டையா ஒரு மாட்டோட இது ஒன்று அவனை காணா போனது.
ஒரு மாடு
இப்போ எத்தனை மாடு?
இதுல ஒரு மாடு
ஒன்று தான், ஒன்று தான் கண்டு
இரவு தான் இது அடிச்சிருக்கிறான்.
கண்டு மட்டும்தான் கிடக்கு.
எத்தனை மாதம் கண்டு வரும் இது?
இது ஒரு கண்டு.
இப்போ ஒரு மாதத்தில் போடக்கூடிய.
ஒரு மாதத்தில் போடக்கூடிய கண்டு என்ன கண்டுட இது. அப்படி பசுமாடு இரவில் இழுத்து கொண்டு போய் இருட்டிலேயே கொண்டு போய் அவனுக்கு எது நன்மை தீமைன்னு தெரியலை அடித்து கொண்டு இறைச்சியை மட்டும் கொண்டு போகிறதுக்கு அந்த இறைச்சி வந்து இங்கேருந்து யாழ்ப்பாணம் இல்லை அங்கால கொண்டு போனால் அதோட விலைன்றது வந்து வேறையாக இருக்கும். ஒரு ஹோட்டல் இதுகளுக்கு வந்து தொகையாக வந்து எடுத்துருவாங்க. அப்போ அதால் வந்து இந்த கேஸ் வந்து பிடிபடுறது கிடையாது. ஏன் பிடிபடுறது கிடையாதுன்னு சொன்னால் பெரிய சாப்பாட்டு கடைகளுக்கு வந்து இது ரகசியமான முறையில் வந்து போயிடும். போனால் அது ஒரு பெரிய தொகை இறைச்சி கொடுத்து போட்டு இப்போ வெளியே ஆக்கள்கிட்ட சில்லறையாக ஒரு ஒரு கிலோவாக விற்றா இது வந்து பிடிபட்டுரும். இப்போ அப்படி போகிறபடியாக தான் இவங்களும் வந்து துணிவுகரமாக இந்த மாதிரியான செயல்பாடுகளை வந்து செய்கிறது. ரோட்டு கரையோடையே இந்த மாட்டையும் அதே மாதிரி எனக்கு என்ன விஷயம்டா, அந்த குடலை தூக்கி எறிஞ்சிட்டு சரி இறைச்சி கிடச்சிட்டு போவோம்னு சொல்லி யோசிக்காமல் அந்த குடலை இதில் போட்டு கழுவி எடுத்து இந்த ரோட்டு கரையோட வீட்டை வச்சு கொண்டு போகிற அளவில் இருக்கண்டா சொல்லி
ஆனால் இவர் என்ன பிரச்சனை, நல்ல காலம் போலீஸ் பிடிச்சிட்டாங்க. எங்கள் கையில் அம்பிட்டு இருந்தால் அடித்து கொல்ற இல்லை, அவ்வளோ ஆத்திரத்தில் இருக்கிறோம்.
அடிச்சே கொண்டு இருப்போம்.
என்னடா இந்த பாலுடி கண்டு ரெண்டு வளவு வீட்டுக்குள்ளே கட்டியிருந்த மாடு.
உங்களோட பால் குடியே கொண்டு போயிட்டாங்களோ?
ஓ, ரெண்டு பசுவையும் கொண்டு போயிட்டாங்க.
அது இறைச்சிக்கு தான் கொண்டு போயிருப்பானோ?
இறைச்சி தான் கொண்டு போயிட்டாங்க. தாய் மாடு ரெண்டையும் கொண்டு போயிட்டாங்க.
இதே முறைக்கு அடுத்துட்டு போகும்.
இது என்ன ஆஃபீஸ் இது?
இது அரசாங்க ஆஃபீஸ் தானே, குவாட்டர் சொல்லுவோம்.
ஓ ஓ, இது ஒரு குவார்ட்டர்ஸ். இந்த குவார்ட்டர்ஸ் காணியை வந்து பயன்படுத்தி தான் அந்த மூலையை வந்து பயன்படுத்தி தான் செய்திருக்கிறாங்க.
எப்படி இருக்கு?
உண்மையாகவே இந்த அரச காணிகள் இதுகளை வந்து மக்கள் பாவனைக்கு விடைகளை இந்த களவுகள் வந்து தவிர்க்கப்படும். ஏன்னா இந்த இடம் வந்து ஒதுக்குப்புறமான ஒரு இடமா இருந்தபடியாக தான் இதுக்குள்ள ஒரு சம்பவத்தை வந்து அவனுக்கு ஈஸியாக வந்து செய்யக்கூடிய மாதிரிக்கு இருந்திருக்குது. அதுவும் ரோட்டு கரையோட துணிவாக செய்கிறேன்னு சொன்னால் இது ஒரு அரச கட்டிடம்னு சொல்லினோம். உண்மையிலேயே இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தேவையில்லாட்டி மக்களுக்கு பயனுள்ளதாக வந்து பயன்படுத்தலாமே. என்ன வேறு ஏதாவது ஒரு தேவைகளுக்கு ரோட்டு கரையோட அமைஞ்சிருக்குது. அப்போ அந்த கட்டிடமும் இந்த இதுவும் அவனுக்கு வசதியாக இருந்திருக்கு களவில் ஈடுபடுறதுக்கு.
இப்படியே போனீங்கன்னா இப்போ வாகனத்தையும் மோட்டர் சைக்கிளும் போலீஸில் போலீஸில்
எங்கே நிற்கிது? கொலுசில் நிற்கிதா?
பார்த்துட்டு தானே போச்சு.
ஓ
நீங்கள் நிற்கிறதுல
ஓ
ஆர்ப்பாட்டம் போடுவோம்.
என்னத்துக்கு?
இந்த பிரச்சனைக்கு ஆர்ப்பாட்டம் போடுறோம்னா கதைச்சு நாங்கள்
போடுவோம் போடுவோம்.
இப்போ போலீஸ் உங்களுக்கு என்ன சொல்லி இருக்குது?
ஓமண்டா போலீஸுக்கு ஒரு முடிவு ஒன்றும் சொல்லல. இன்றைக்கு முடிவு சொல்லணும்.
என்னண்டா போலீஸ் இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸ் வந்து அதுக்கு ஒரு முடிவு எடுத்து தெரியலைன்னு சொன்னால் அடுத்த கட்டமாக நாங்கள் என்ன வருவோம்.
அடுத்த கட்டமாக ஏதாவது ஒன்று செய்கிற ஐடியா இருக்கு.
ஓ, இப்போ என்னென்னா இப்போ செய்யலாம். என்ன அவன் இவன் ஓடி திரியிறான். இப்போ காலம் மாதிரி
இல்லை, போலீஸ் வந்து பிடிச்சிட்டானല്ലോ. இப்போ ஒட்டுமொத்த களவு ஒரு பல நாட்கள்ல ஒரு நாள் பிடிபடுவான்னு இப்போ வந்து பிடிபட்டு இருக்கிறார். இப்போ ஒட்டுமொத்த கேஸ் அவங்களுக்கு 20 கேஸ்ண்டா 20 கேஸும் இவரில் தான் டோட்டலாக வந்து வேறு இங்கேருந்து எடுத்ததுக்கான முழு விஷயம் அவர் தான் சொல்லணும். அப்போ நம்மளும் போலீஸை வந்து
எடுத்து வச்சு தூக்கி எறியலாம்.
சொல்லல. அதை ஏனெண்டா இப்போ நான் உங்கள சந்தேகம்னு சொல்லி ஊரில் உள்ளவன் சொல்லுவான், அதுக்காக உங்களை வந்து சும்மா தூக்கிட முடியாது. அப்போ ஒரு எவிடன்ஸ் சரியான ப்ரூவ் கிடைக்கல தான்
எனக்கு எல்லாம் வந்து உண்மையாக என்ன எத்தனை பேர் கேட்டவங்க சந்தேகம் போலீஸ்காரங்க கேட்டவங்க. நான் சொன்னேன், நான் யாரையும் கண்ணால் காணல, கண்ணால் கண்டா தான் சொல்லுவேன். ஆனால் எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ஆஸ்பத்திரி தாண்டின பிறகு தான் நான் உங்கள்கிட்ட கேமரா வந்து பார்த்தேன்.
ஓ, இனி இது வழக்குன்னு சொல்லி போனாலும் ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து இழுபடும் மக்களுக்கு வந்து. ஆனால் ஒரு நியாயம் கிடைக்கணும். இந்த பாதிக்கப்பட்ட நபர் மீண்டும் வந்து ஊருக்குள்ளே நடமாடினா அது வேறு ஊருக்கும் அச்சுறுத்தலை வந்து ஏற்படுத்தும். இந்த இதுக்கான தண்டனைகள் வந்து கடுமையாக்கப்படக்குள்ள நிறைய பேர்ட்ட வாழ்வாதாரம், நான் அது சுருக்கமாக சொல்கிறேன்னா, ஒரு ஆட்டை வளர்க்க இயலாது, மாட்டை வளர்க்க இயலாதுன்னு சொல்லி எங்கே போனாலும் அது தம்பி சரி வராது. ஏனெண்டா கண்டை எடுத்து கொண்டு போயிடுவாங்க, இல்லை மாட்டை இரவில் கடத்தி கொண்டே இறைச்சி போட்டுருவாங்க. 1.5 லட்சம் ரூபா 2 லட்சம் ரூபா போகுது மாட்டோட விலை. இப்போ இந்த மாட்டோட பெறுமதி எவ்வளோ அம்மா வரும்?
2 லட்சத்துக்கு மேலே தான் வரும்.
2 லட்சத்துக்கு மேலே வரும். இந்த மாட்டோட பெறுமதி வந்து பசு மாடு 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே வரும். அப்போ ஒருத்தர்கிட்ட அப்படி எவ்வளவோ கஷ்டப்பட்ட குடும்பங்கள் வெறுத்து போயிருக்கு நம்ம வாழ்க்கையில். அப்போ ஒரு வாழ்வாதாரத்தை மேம்படுத்த இல்லாமல் இருக்கிறதுக்கான காரணம் இந்த களவு. எல்லா இடங்கள்லையும், இந்த ஊர் மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயுமே இது ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. கோழி வளர்க்க இல்லாத, ஆடு வளர்க்க இல்லாது, மாடு வளர்க்க இல்லாது. அப்போ உண்மையாகவே அதெல்லாம் வளர்த்தா இங்கேருந்து ஏற்றுமதி வெளிநாட்டுக்கு ஏற்றுற அளவுக்கு இறைச்சியும் பாலும் முட்டையும் தேங்கி போய் இருக்கும். அவ்வளோத்துக்கு செய்ய முடியாமல் இருக்கிறது. சட்டம் இறுக்கமாகி இந்த களவுகள் வந்து கட்டுப்படுத்தப்படையக்குள்ள மக்கள் ஒரு சிறந்த வாழ்வாதாரத்தில், இதை நீங்கள் களவை வந்து தடுக்கக்குள்ள பொருளாதாரத்தில் முன்னுக்கு வருவினம். அதைத்தான் இந்த போலீஸ் நடவடிக்கையில் வந்து இருக்குது. இப்போ முதல் இருந்த போலீஸோட நடவடிக்கையை விட இப்போ ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு ஒரு ரஃபிக் போலீஸாக இருந்தால் என்ன, ஒரு போலீஸோட செயல்பாடுகள் பெரிய அளவில் மாற்றம் இருக்குது. இன்னும் இன்னும் மாற்றங்கள் நிறைய வரும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். இந்த மாதிரியான செயல்பாடு வாள்வெட்டு, முந்தைய அரசாங்கத்தில் வந்து இருந்த வாள்வெட்டு நிறைய குற்றச் செயல்கள் செய்திகளில் வந்து நிறைய குற்றச் செயல்களை வந்து பார்த்துருப்போம். அந்த குற்றச் செயல்களுக்கு பின்னால் வந்து உண்மையிலேயே ஒரு அரசியல், ஒரு வாள்வெட்டு குழு வாள்வெட்டு நடத்துகிறான்னு சொன்னால் அதுக்கு பின்னால் நீ உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நான் உடனே அடித்து வெளியே எடுத்து விடுவேன்டா, போலீஸ் சப்போர்ட் எங்களுக்கு இருக்குது, நீ இறங்கி பண்ணு மாப்பிள்ளைன்னு சொன்னால் மட்டும்தான் ஒரு சாதாரணமாக இருக்கிற ரவுடி பண்ணுவான். எனக்கு தனக்கு கேஸ் வருமான்னு சொன்னால் பண்ண மாட்டான். அப்போ அங்கே சலுகை இருக்க போய் தான் நாங்கள் அந்த வன்முறையில் நடந்திருக்கு. அது மாதிரி போலீஸ் நிர்வாகம் வந்து இறுக்கமாகக்குள்ள எந்த ஒரு குற்றச்செயலும் நடக்காது, களவும் நடக்காது. அதே மாதிரி வாள்வெட்டு இந்த மாதிரியான செயல்பாடுகள் முழுக்க கட்டுப்பாட்டில் வரும். அந்த செயல்பாடு ஒரு நாட்டில் தலை தூக்குதுன்னு சொன்னால் அங்கே போலீஸ் நிர்வாகமும் அந்த அரசியல் தலையீடுகள் காரணமாக அங்கே ஒரு சப்போர்ட்டின் அடிப்படையில் செயல்படக்குள்ள தான் அந்த மாதிரி செயல்பாடு நடக்கிறது. அந்த ரெண்டு பிரிவையும் நான் வந்து பார்க்குறேன். ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு, ஆட்சி மாற்றத்துக்கு முதல்னு சொல்லி, இப்போ ஆட்சி மாற்றம் வர்றதுக்கு முதல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல நிறைய வாள்வெட்டுக்கு அந்த செயல் இந்த செயல்னு நியூஸில் வந்து நிறைய படிக்க. இப்போ ஒரு கொஞ்ச காலமாக அந்த செயல்பாட்டை காண இல்லைண்ணே. உண்மையா இல்லையா?
குறைவு.
மூச்சு பிடிக்க கதைச்சிருக்கிறேன். உண்மையா இல்லையா? குறைவு. உண்மையிலேயே குறைவு. அப்போ எங்கே மாற்றம் நடக்கணும்னு சொன்னால் சட்டத்துறை, அதே மாதிரி வாள்வெட்டில் ஒருத்தர் ஈடுபடுறாருன்னா அந்த தண்டனை கடுமையாக்கப்படக்குள்ள. வாள்வெட்டு செய்தவன் வந்து 10 நாளில் வந்து வெளியே நிற்கிறான், 14 நாளில் இல்லை 6 மாதம், 6 மாதத்தில் வந்தால் கூட அது ஒரு பெரிய பிரச்சனை. அப்போ அந்த தண்டனை கடுமையாக்கப்படைக்குள்ள மற்றவன் அவனை பார்த்து ஒருத்தனுக்கு தண்டனை கொடுக்குறது மற்றவனை திருத்தணுன்றதுக்காக தானே, நீ யாரும் அதில் ஈடுபடக்கூடாதுன்றதுக்காக தானே. அப்போ அந்த தண்டனை கடுமையாக்கப்படணுன்றதை கேட்டு நன்றி. சரி வாரமா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாகனத்தை பயன்படுத்தி தான் அந்த கடத்தலுக்கு வந்து பயன்படுத்தி இருக்கணும். ஒரு கூடு மாதிரி வாகனம், இதை பயன்படுத்தி ஒரு 20 மாட்டுக்கு மேலே, 20 மாடு இது வரைக்கும் போலீஸில் ரெக்கார்ட் ஆகியிருக்கிற விஷயம். அதை விட இப்போ கேஸுக்கு வராமல் விட்டாக்கள்ன்றது எவ்வளோ பேருன்றது தெரியல. ஆனால் இது வரைக்கும் எங்களோட ஊருக்குள்ளே இருந்து 20 மாட்டை கடத்தல் வந்து செய்திருக்கணும் அப்படின்றது வந்து தெரியுது. அதை இன்றைய தினம் தர்மபுர போலீசாரால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் ஆள். உடனடியாக வந்து ஒரு களவில் ஈடுபட்ட ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நேரடியாக வந்து கையும் களவுமா கைது செய்திருக்கணும். அந்த வாகனம் தான் இது. ஒரு பைக்கையும் வாகனத்தையும் வந்து பயன்படுத்தி இருக்கணும். அப்போ இந்த ஆதாரத்தோட ஆள் வந்து கையும் மெய்யுமா கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய வீட்டில் வச்சு என்ன, அவருடைய வீட்டில் இல்லத்தில் வச்சு போலீசார், தர்மபுர போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறோம். நீண்ட காலமாக இந்த களவுல வந்து இப்போ ஒரு மாதம் 2 மாத கால பகுதியை இதை தொடர்ச்சியாக இந்த செயல்பாட்டில் வந்து ஈடுபட்டு கொண்டிருந்திருக்கிறார். இந்த விடயம் தொடர்பாக இப்போ நாங்கள் தர்மபுர போலீசாரில் இந்த வாகனத்தை வந்து பார்த்திருந்தோம், இதை பார்த்திருந்தோம். இதுக்கு ஒரு நடவடிக்கை வந்து எடுக்கப்படுமா, இனி இந்த குற்றங்களை குறையிற மாதிரி எடுக்கப்படுமா அப்படின்னு சொல்லி போலீசார்கிட்ட வந்து கேட்கல. போலீசார் வந்து சொல்லினா நாங்கள் வந்து கைது செய்து அவர்களை கோர்ட்ஸில் வந்து முற்படுத்துவோம். இது வந்து சட்டத்தரணியோட கையில் தான் இருக்குது. இனி அவர் தண்டனை பெற்றுக்கொள்கிறதா பெற்றுக்கொள்ள இல்லையா அப்படின்றது வந்து சட்டத்தரணிகள்ட கையில் இருக்குது. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கேஸை கொண்டு போய் கொடுத்தாலும் இதே கேஸ் அங்கே வந்து சொல்லப்படும், அவர் வந்து சாப்பாட்டு தேவைக்காக இறைச்சியை வந்து வேண்டி கொண்டு வந்து வச்சிருந்தார், அதை வந்து சாப்பாட்டுக்கு ஒரு மனுஷன் சாப்பாட்டுக்கு இறைச்சி வேண்டுறது இல்லையா கொண்டு வர்றது இல்லையான்ற ஒரு 4 கதையில் அவர் வந்து நார்மலாக வந்து வெளியே வந்துடுவார். அப்போ இந்த குற்றங்களை வந்து ஆதாரபூர்வமாக நிரூபிக்கல கூட அங்கே வந்து சட்டத்தரணிகளால் வந்து அது வந்து உடைக்கப்படும். அப்போ எந்த ஒரு குற்றவாளியும் இங்கே ஒரு பெரிய குற்றத்தில் ஈடுபட்டுட்டு அந்த குற்றத்திலேருந்து வெளியே தப்பிக்கொள்கிறதுக்கு சட்டத்தரணிகளோட ஆதரவோடு அவர்கள் வந்து வெளியே வரையணும் அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே அவர்களும் போலீசாரும் இணையக்குள்ளே தான் குற்றங்களை வந்து கட்டுப்படுத்த முடியுமன்றது வந்து தனி போலீசார் மட்டுமே நினைச்சு குற்றங்களை கட்டுப்படுத்த முடியாது. அதுக்கு சட்டத்தரணிகள்ட ஒத்துழைப்பும், ஒரு குற்றவாளி தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொன்னால் சட்டத்தரணிகள்ட ஒத்துழைப்பும் வந்து இருக்கணும் அப்படின்ற அளவில் வந்து ஒரு போலீஸ் நண்பரிடம் வந்து கதை கேட்கக்குள்ள அந்த விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அவர்களுடைய கருத்தும் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது. உண்மையிலேயே அவர்கள் அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்ட ஒரு கேஸை வந்து பிடிச்சி கோர்ட்ஸுக்கு முற்படுத்தக்குள்ள அங்கே அவர்கள் ஈஸியாக வந்து பிணை எடுத்துக்கொண்டு வெளியே போயிருக்க அவர்களுக்கு ஒரு பெரிய கவலையை வந்து ஏற்படுத்தும். இது வந்து இரண்டு தரப்புமே வந்து யோசிக்கக்குள்ள ஒரு குற்றவாளி தப்பிக்கப்படக்கூடாது அப்படின்றத வந்து இரண்டு தரப்பும் போலீஸும் அதே மாதிரி சட்டத்தரணிகளும் யோசிக்கக்குள்ள தான் இதில் ஒரு இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இது பற்றி உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் வந்து தெரிவிங்க. எங்களோட சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் ஃபாலோ பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க.